K M C H இன்ஸ்டிடியூட் ஆப் ஹெல்த் சயின்ஸ் பட்டமளிப்பு நிகழ்ச்சி இன்று கோயம்புத்தூர் காளப்பட்டி சாலையில் உள்ள டாக்டர் என்ஜிபி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் துணைவேந்தர் டாக்டர் கே நாராயணசாமி தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். டாக்டர் என்ஜிபி ஆராய்ச்சி மற்றும் கல்வி அறக்கட்டளை நிறுவனத்தின் நிர்வாக அறங்காவலர் டாக்டர் தவமணி டி பழனிசாமி வரவேற்புரையாற்றினார். கோவை மருத்துவ மைய மருத்துவமனையின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் டாக்டர் நல்ல ஜி பழனிசாமி தலைமை உரையாற்றுகையில், பட்டதாரிகள் தங்கள் அறிவையும் திறமையையும் மேம்படுத்தி சிறந்த வேலைவாய்ப்பை பெற வேண்டும் என அறிவுறுத்தினார். சிறப்பு விருந்தினர் டாக்டர் கே நாராயணசாமி பேசுகையில், பட்டம் பெற்றவர்கள் தங்கள் கற்ற கல்வியை மக்களுக்கு பயனுள்ள வகையிலும் பொது சுகாதார மேம்பாட்டிற்கு பயன்படுத்துமாறும் அறிவுறுத்தினார். கோவை மருத்துவ மையம் மற்றும் மருத்துவமனையின் செயல் இயக்குநர் டாக்டர் அருண் என் பழனிசாமி கலந்து கொண்டு பட்டதாரிகளுக்கு பாராட்டு உரை வழங்கினார். பட்டமளிப்பு விழாவில் pharmacy, nursing, physiotherapy, occupational therapy மற்றும் அதனுடன் தொடர்புடைய சுகாதார அறிவியல் துறையைச் சார்ந்த நானூறு இளநிலை பட்டதாரிகளுக்கும் தொன்னூறு முதுகலை பட்டதாரிகளுக்கும் சிறப்பு விருந்தினர்களிடமிருந்து பட்டமளிப்பு சான்றிதழ் வழங்கப்பட்டது. பல்கலைக்கழக அளவில் தங்கப்பதக்கம் பெற்ற பல்வேறு படிப்புகளைச் சார்ந்த ஐம்பது மாணவர்களுக்கு பரிசுகளும் பாராட்டுச் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. இதில் டாக்டர் என்ஜிபி ஆராய்ச்சி மற்றும் கல்வி அறக்கட்டளை முதன்மை செயல் அலுவலர் doctor O T Bhuvaneswaran, doctor N G P ஆராய்ச்சி மற்றும் கல்வி அறக்கட்டளை தலைமை இயக்க அதிகாரி எம் நடேசன் மற்றும் பல்வேறு சுகாதார அறிவியல் கல்லூரிகளின் முதல்வர்கள் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டனர்.